என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஊழியம்னா என்ன, வாழ்க்கையில எப்படி சித்தம் செய்யணும், எது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம், எது தேவனால நிராகரிக்கப்பட்ட ஊழியம், நிராகரிக்கப்பட்ட ஊழியம் இப்படியும் இருக்குமா பார்க்கறதுக்கு, அதுல இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கலாமா, இதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஆக்சுவலா ஊழியம் எப்படி செய்யணும்? கர்த்தர் சொன்னதை செய்யணும், கர்த்தர் சொல்றதை மட்டும்தான் செய்யணும், கர்த்தர் சொன்ன இடத்துல செய்யணும், கர்த்தர் சொல்ற மாதிரி செய்யணும். இதுதாங்க ஊழியம். இதுக்கு கர்த்தர் சமூகத்துல உட்காந்து ஜெபம் பண்ணி கேட்கணும். இன்னைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன வார்த்தையை பேசணும், இன்னைக்கு எந்த இடத்துல மீட்டிங் போடணும், என்ன தேதியில போடணும், யாருக்கு பேசணும், என்ன பேசணும், எல்லாத்தையும் கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதை கொடுக்கணும். அதுதான் தேவ சித்தத்தின்படி செயல்படுகிற ஊழியம். பிதாவாகிய தேவனோட சித்தத்தின்படி முழுக்க முழுக்க ஊழிய பாதைகள்ல செயல்படுற ஊழியம் தான் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம். இதை எங்க நீங்க பார்க்க முடியும்னா, மத்தேயு 7:21-23 வரைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தெள்ள தெளிவா பேசியிருப்பாரு. என்னன்னா, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அதில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே நாங்கள் அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். நாங்க இதெல்லாம் செஞ்சோம்ல ஆண்டவரே அப்படின்னு யாரு? ரிஜெக்டட் பீப்புள் கேக்குறானுங்க. ஆமா, அடுத்து பாருங்க 23ல பாருங்க. அதற்கு நான் அக்கிரம செய்கைக்காரரே, நான் ஒரு காலும் உங்களை அறியேன் அப்படின்னு அவர் பதில் கொடுக்குறாரு இவங்க கேட்கறதுக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காரு ஆக்சுவலா, என் பிதாவோட சித்தத்தின்படி வாழ்க்கையில, ஊழியத்துல, எல்லா இடத்துலையும், பிசினஸ்ல, சகல காரியங்கள்லையும் அவர் சித்தத்தின்படி செயல்பட்டவன் தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, ஆண்டவரே ஆண்டவரே, நாங்க அதை செஞ்சோம் இல்லையா, ஆமா, நாங்க உங்களுக்கு உங்க பேரை யூஸ் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறோம், உங்க பேரை யூஸ் பண்ணி பிசாசுகளை அசுத்தாவியை துரத்தி இருக்கிறோம், உங்க பேரை யூஸ் பண்ணி நாங்க அநேக அற்புதங்களை அடையாளங்களை செஞ்சிருக்கிறோம், எங்களை ஏன் ரிஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு ஒரு குரூப் வந்து முறையிடுறானுங்க ஆண்டவர்கிட்ட மறுமையில. அங்க அதுக்கு தான் அவர் வந்து ரிப்ளை பண்றாரு. நீங்க வந்து என்னைக்குமே என் சித்தத்தின்படி செயல்படலைன்னா நீங்க எல்லாருமே உங்க ராஜ்யத்தை கட்டுறதுக்காக ஓடினவனுங்க, வயிற்றுக்காக வாழ்றவனுங்க நீங்க. அதான் சித்தத்தின்படி செயல்பட்டவன் தான் உள்ள பிரவேசிப்பானே தவிர, சித்தத்தின்படி செயல்படாதவன் அவன் அசுத்தாவிய, உலகத்துல இருக்கிற அத்தனை அசுத்தாவிய வேட்டையாடி இருந்தாலும் சரி, உலகத்துல இருக்கிற அத்தனை ஆத்துமாவையும் பிடிச்சு சர்ச்சுக்குள்ள உட்கார வச்சிருந்தாலும் சரி, உலகம் பூரா அவன் சர்ச்சை கட்டி ஆமா நிறுவி இருந்தாலும் சரி, பெரிய பெரிய மிஷினரி, ஆமா பெரிய பெரிய இயக்கங்களோட தொடர்புல இருந்தாலும், பெரிய பெரிய இயக்கங்களை உருவாக்கி இருந்தாலும், பெரிய பெரிய இயக்கங்கள் இவனுக்கு கீழே இருந்தாலும், எத்தனை உடன் ஊழியர்கள் இருந்தாலும், அடுத்து உலக நாடுகளுக்கு இவன் தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தாலும், அவன் தேவனோட சித்தத்தின்படி செயல்படலைன்னா அவன் ரிஜெக்டட். அதைத்தான் இங்க இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இவ்வளவு வேலை செஞ்சவன் சித்தம் செய்யாத ஆளா கூட இருக்கலாம். சித்தம் செய்யாத ஆளு இவ்வளவு வேலையும் செஞ்சவனாவும் இருக்கலாம். அவன் அசுத்தாவிய துரத்துன ஆளா இருக்கலாம். அவன் உலக நாடுகளுக்கு தீர்க்க தரிசனம் சொன்ன ஆளா இருக்கலாம். ஆமா, அவன் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் செஞ்சவனா கூட இருக்கலாம். சித்தம் செய்யாதவன், பிதாவின் சித்தத்தின்படி செயல்படாதவன், இது நிராகரிக்கப்பட்ட ஊழியம். இது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம் கிடையாது. அந்த ஊழியம் பார்க்கறதுக்கு இப்படி தெரியலாம். அப்ப அது பார்க்கறதுக்கு இப்படி இருந்துச்சுன்னா அசுத்தாவியை துரத்துது, தீர்க்க தரிசனம் சொல்லுது, அடுத்து என்னது, அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செஞ்ச ஊழியமா அது இருக்கு அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம் மாதிரி தெரியுது. ஆக்சுவலா அது தேவனால் அங்கீகரிக்கப்படாத ஊழியமா கூட இருக்கலாம். நீங்க சின்ன வேலை, டம்மி வேலையா கூட இருக்கலாம். ஒரு ட்ராக்ஸ் கொடுக்கலாம் போய். இது பாக்குறதுக்கு பெரிய கூட்டம் இல்லை, அற்புதம் இல்லை, அடையாளம் இல்லை, தீர்க்க தரிசனம் இல்லை. ஆனா இங்க அசுத்தாவி துரத்தப்படலை. ஆனா பிதாவின் சித்தத்தின்படி நீங்க ஒரு சின்ன ட்ராக்ஸ் கூட போய் கொடுக்கலாம். அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியம். நீங்க ஒரு சர்ச்சில் சின்ன சேரை கூட எடுத்து போடலாம். அது தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட செஞ்ச ஊழியம். நீங்க சர்ச்சை கூட்டி கூட விடலாம். நீங்க தேவ சித்தத்தின்படி செயல்பட்டீங்கன்னா ஊழியத்துல பிரசங்கம் தான் பண்ணணும்னு இல்லை. நீங்க பாட்டு கூட படிச்ச ஆளா இருக்கலாம். ஆமா, வசனம் சொல்லும் போது அதை எடுத்து வாசிச்ச ஆளா கூட இருக்கலாம். தேவ சித்தத்தின்படி செயல்பட்டீங்கன்னா நீங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஆளு. நீங்க தான் தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியம் செய்யற ஆளு. பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே செயல்படுகிற ஆளு.
இவன் தான் செலக்டட், மற்றவன் எல்லாருமே ரிஜெக்டட். மற்றது எல்லாமே வயிற்றுக்காக வாழ்றவன், தன்னுடைய சுய வார்த்தைகளை பேசுறவன், தன் ராஜ்யத்தை பூமியில கட்டுறதுக்கு ஓடுறவன், பிதாவின் சித்தத்தின்படி செயல்படுறவன் இல்லை, பிதாவினுடைய ராஜ்யத்தை பூமியில கட்டுறவன் இல்லை. அவர்களை நான் அனுப்பாதிருந்தும் அவர்கள் ஓடுகிறார்கள். அந்த குரூப் இந்த குரூப் தான். இவனால அற்புதம் செய்ய முடியும், அடையாளம் செய்ய முடியும், அநேக அதிசயம் செய்ய முடியும், உலக நாடுகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும், அசுத்தாவையும் துரத்த முடியும். இது நிராகரிக்கப்பட்ட ஊழியமாகவும் இருக்கலாம். அப்ப வாழ்க்கையிலையும் நீங்க டீ கிளாஸ் கூட கழுவலாம், இல்லை நீங்க வந்து ஒரு எச்ச இலை எடுக்கிற ஆளா கூட இருக்கலாம், ஒரு டாய்லெட் வாஷ் பண்ற ஆளா கூட இருக்கலாம். ஆமா, இல்ல அடுத்து ஒரு ரோடை கூட்டி விடுற ஆளா இருக்கலாம். நீங்க ஒரு கொலக்கட்டை செஞ்சு விற்கலாம், என்ன இட்லி போட்டு கூட விற்கலாம், ரோட்ல ஒரு தள்ளு வண்டி வச்சுட்டு கூட உட்காந்துருக்கலாம். பிதாவின் சித்தத்தின்படி வேலையை செஞ்சீங்கன்னா ஊழியம்னு இல்லை, மற்ற ஏரியாலையும் பிதாவின் சித்தத்தின்படி செயல்பட முடியும். You are selected. பரலோக ராஜ்யத்துல நீங்க எல்லாரும் பிரவேசிப்பீங்க. உங்களுக்கு அனுமதி உண்டு. அதுக்கு தான் சித்தத்தின்படி கேட்டு செயல்படணும், காத்திருக்கணும். போய் என்ன செய்யணும், ஏது செய்யணும், என்னோட ஃபீல்டு எது, என்னோட கெரியர் எது, என்னோட ஏரியா எது அப்படின்னு கேட்கணும். ஒரு வெஷல் வாஷ் பண்ற ஆளா கூட நீங்க இருக்கலாம். பிதாவின் சித்தத்தின்படி செஞ்சீங்கன்னா you are selected. நீங்க பெரிய பெரிய கோட்டையில இருக்கலாம், பெரிய பெரிய கோடீஸ்வரங்களோட பிஸ்னஸ் பண்ற ஆளா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், பெரிய மாளிகையில இருக்கலாம், ஒரு தயாரிப்பாளரா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். ஆனா பிதாவின் சித்தத்தின்படி நீங்க செயல்படல, அந்த வேலை பிதாவின் சித்தத்தின்படி நீங்க உங்க வாழ்க்கையில செய்யலைன்னா you are rejected. ஊழியத்துல அதே மாதிரி சித்தம் செய்யணும். சித்தம் செய்யறவன் மட்டும்தான் செலக்டட், மற்ற எல்லாமே ரிஜெக்டட். இதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியத்துக்கும் தேர்ந்தெடுக்கப்படாத ஊழியத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஊழியம் எப்படி செய்யணும்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நம்புறேன். Thank you for வாட்சிங். வேலையும் எப்படி செய்யணுன்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பெரிய விஷயமா சின்ன விஷயமான்னு பார்க்காதீங்க. எது சித்தம் இருக்கு, எது சித்தம் இல்லை, அதை பார்த்து அதன்படி செயல்படுங்க. ஆமா, நீங்க அங்கீகரிக்கப்பட்ட ஆளு. Thank you for வாட்சிங். God bless you all.